Welcome to Sangeetha health spot. இன்னைக்கு வந்து நம்ம பேச போறது யாருமே எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாக்குறீங்களா? அதாவது சென்சிட்டிவிட்டி, allergy, சென்சிட்டிவிட்டி இப்படி நிறைய சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கு பாத்தீங்கன்னா இப்படி டச் பண்ணாலே ஏதாவது தொந்தரவு வரும். மூக்குல ரன்னிங் நோஸ் வந்துடும், சென்சிட்டிவ் ஆயிரும், அலர்ஜி வந்துடும், தும்மல் வந்துடும். அந்த மாதிரி கண்ணு வந்து இரிட்டேட் ஆகும், சென்சிட்டிவிட்டி இருக்கும். வாய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது அலர்ஜி, இப்போ ஏதாவது சாப்பிட்டோம் பண்ணோம் டச் பண்ணோம் அப்படின்னா வரும். ஒருத்தருக்கு காதை குழந்தைங்க தொடவே விட மாட்டாங்க. அதே மாதிரி ஹேர் அப்படிதான், தலை இப்படி தொட்ட கூச்சமாயிரும். அந்த மாதிரி ஸ்கின் அப்படிதான், கூட்ட நெரிசல், allergy, சென்சிட்டிவிட்டி ஒண்ணுமே இல்லைங்க. மைண்ட் சென்சிட்டிவிட்டி இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்கவே முடியாது. அதாவது என்னன்னா, நான் ஒண்ணு சொன்னா போதும் சொல்லுவாங்க. அதாவது ஹஸ்பண்ட் நான் ஒண்ணு சொன்னா போதும் அப்படி கோவப்படுறாங்க, நான் ஒண்ணு சொன்னா போதும் படப்பட படப்படன்னு சொன்ன உடனே கண்ணுல தனியா வந்துருங்க, இந்த குழந்தை என்னதான் பண்றது, இந்த பொண்ணை என்னதான் பண்றது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ள நிறைய கான்ட்ரவர்ஸ் ஆகிறது இந்த மாதிரி முக்கியமான ஒரு சென்சிட்டிவிட்டிங்கிற பிரச்சனை. இந்த சென்சிட்டிவிட்டியை போக்குறதுக்கு நம்ம அக்யூபஞ்சர்ல Sangeetha health spot செம்மையா ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவோம். இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது கண்டிப்பா இருக்குங்க, இதுக்கு இருக்கு. இதை மாறிட்டு அதாவது அந்த சென்ஸ் அப்படிங்கிற அந்த இதை வந்து நியூட்ரல் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து அவங்களோட மைண்ட் ஆகட்டும், சென்சிட்டிவிட்டியில அவங்களுக்கு காதுல சத்தம் வருது, உடனே மூக்குல ரன்னிங் நோஸ் வருது, கண்ணு இரிட்டேட் ஆகுது, இந்த எல்லா சென்சிட்டிவிட்டியும் ஹைலி சென்சிட்டிவிட்டி ஹைப்பர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த கேட்டகரியில வருது. அதுல நம்ம வந்து அதை நியூட்ரல் பண்ண உடனே அவங்களுக்கு அதோட கேரக்டர் மறந்து போய் அவங்க வந்து நேச்சுரலா இப்போ நம்ம ஒன்று சொன்னோன்னா எப்படி பாசிட்டிவ்ல எப்படி இருப்பாங்களோ அப்படின்னா அது குட் திங்கா இருந்ததுன்னா என்ன பண்ணணும், ஓகே ரியலைஸ் பண்ணி அந்த மிஸ்டேக் இனிமேல் பண்ணாம இருக்கணும். இல்ல அது வந்து அவங்க மிஸ்டேக்கா வந்து நம்மளை வந்து ஏதோ சொல்றாங்க அப்படின்னா வந்து ஓகே I don't care, நான் வந்து கரெக்டா நான் என் வழியே போயிட்டு இருக்கேன், நான் பாசிட்டிவ் நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ என்னோட ஆட்டிடியூடை நான் மாற்ற முடியாதுன்ட்டு ஸ்டபன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவங்க சொன்னதுக்கு ரியாக்ட் பண்ணி நம்ம ஹர்ட் ஆகவும் வேண்டாம், அழுகவும் வேண்டாம், மற்றவங்களை கோவப்படுத்தி காயப்படுத்தவும் வேண்டாம். நம்ம டேக் it ஈஸின்னு அவங்களோட வேலையை ஆல் is well அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி ஒரு கேரக்டர், இப்படி ஒரு பர்சனாலிட்டி வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்ததுன்னு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும். இந்த ஹெல்த் ஸ்பாட்ல நம்மளுக்கு வந்து இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ், ஸ்பெஷலைஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸ், நம்ம பல்ஸ் பார்ப்போம், அக்யூப்ரெஷர் டூல்ல ஒரு அக்யூப்ரெஷர் கொடுப்போம், இல்ல கையிலேயே வைப்போம், இல்ல கலர் வைப்போம், இல்லைன்னா இந்த மிளகு இந்த மாதிரி இதை வந்து ஒட்டுவோம். அவ்வளவுதாங்க. அவங்களோட அந்த ஹைப்பர் சென்சிட்டிவ்ங்கிறது மறந்து போய் அவங்க ஹெல்த்தியா நேச்சுரலான நார்மல் லைஃப்ல லீட் பண்ணிட்டு பாசிட்டிவா நான் சொல்ற மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா Sangeetha health ஸ்பாட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.